ஏ ஆர் ரகுமானின் Marakuma Nenjam இசை நிகழ்ச்சியில் பங்கேற்காமல் திரும்பிய கரூரை சேர்ந்த குடும்பத்தினருக்கு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நிறுவனம் அறுபத்தி ஏழு ஆயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க karur மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவு. இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமானின் Marakuma Nenjam இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள கரூரை சேர்ந்த அஸ்வின் மணிகண்டன் குடும்பத்தினர் செலுத்திய கட்டணத்தை திருப்பிக் கொடுக்காத ஏசிடிசி ஸ்டூடியோ பிரைவேட் லிமிட் நிறுவனம் அஸ்வின் மணிகண்டன் குடும்பத்தினருக்கு டிக்கெட் தொகை பன்னெண்டாயிரத்தை சேர்த்து இழப்பீடாக ஐம்பதாயிரம் மற்றும் செலவு தொகை ஐந்தாயிரம் என மொத்தம் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என karur மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. karur தாந்தோன்றிமலை பகுதியில் செயல்பட்டு வரும் நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் இது தொடர்பாக karur சின்னாண்டாங்கோவில் திருப்பதி லே அவுட் பகுதியை சேர்ந்த அஸ்வின் மணிகண்டன் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு Marakuma Nenjam நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஏசிடிசி ஸ்டுடியோ பிரைவேட் லிமிட் நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்திற்கு அனுப்பிய அழைப்பாணையை பெற்றுக்கொண்ட அந்த நிறுவனம் நுகர்வோர் ஆணையத்தில் ஆஜராகி உரிய விளக்கம் அளிக்க தவறியதால் சேவை குறைபாடு என முடிவு செய்து karur மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தின் தலைவர் பாரி மற்றும் உறுப்பினர் ரத்னசாமி இந்த ஆணையை பிறப்பித்துள்ளனர்.